ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம மாஸ்டர்பீஸ் பிக்கில் பார்க்க போகிற மூவி என்ன பார்த்தீங்கன்னா பாலாவோட டைரக்ஷனில் வெளிவந்த வணங்கான். வாங்க இந்த படத்தோட கதை என்னன்றதை பார்க்கலாம். இந்த படத்தில் நம்ம அருண் விஜய் வந்து காதும் கேட்காது, வாய் பேச முடியாது. அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்காரு. அந்த தங்கச்சிக்காகவே வாழறாரு. அவருக்கு இப்போ வேலை வெட்டியும் இல்லை. வேலை வெட்டி இல்லாமல் சும்மா சுத்துறதுக்கு பதிலாக ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் இவருக்கு ஒரு செக்யூரிட்டி மாதிரி, வாட்ச்மேன் மாதிரி ஒரு வேலை ஒன்று கிடைக்குது. அங்கே நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தால் இவரோட கதாநாயகோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அவரை சுற்றி இருக்க எல்லாரோட வாழ்க்கையுமே தலைக்கீழாக மாற்றி போடுற ஒரு சம்பவம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாலா பேக் டு ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பிதாமகன், சேது, பாலாவோட டெம்ப்ளேட்ல ஒரு சில படங்கள்லாம் நம்ம 80s 90ஸ்ல பார்த்துருப்போம். அந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த படம். சேது, நந்தா அப்படின்னு சொல்லிட்டு லைனாக சொல்லிட்டே இருக்கலாம். இந்த எல்லா ஒரு சாயிலும் இந்த படத்துல அப்படியே இருக்கு. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய படமா இருந்தாலும் நம்ம பார்க்கறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பாத்தீங்களா? அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருக்காரு பாலா. இந்த படத்துல வந்து முக்கியமான ஒரு விஷயம், பாழும் கிணத்துக்குள்ள உள்ள இறங்கி ஒரு விஷயத்த ஒன்று எடுப்பாரு. நீங்க போஸ்டர்ஸ்லேயே பார்ப்பீங்க. அந்த காட்சி எதுக்கு வைக்கப்பட்டது அப்படின்ற விஷயமே வந்து பாலாவோட டச் சூப்பராக இருக்கும். அது ஏன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம போஸ்டர்ஸ்ல பார்த்துட்டோம். ஆனா அது எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பாலா வந்து சூப்பராக அந்த கதை களம் அமைச்சிருப்பாரு. ஸோ இது வந்து நான் ஸ்பாய்லரை சொல்ல விரும்பல. அருண் விஜய் வந்து பயங்கர எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் பேசிக்காக டெஃபண்டமாக இருந்திருக்காரு அந்த படத்துல. ஸோ அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் யார் வந்து பேசினாலுமே இவரால் பேசவும் முடியாது. ஒன்லி ரியாக்ஷன் மட்டும் தான் கொடுக்க முடியும். அவர் பேசுறது இவர் கேட்கவும் கேட்காது. ஸோ செய்கையில தான் பேசணும். அதே சமயத்துல அதை புரிஞ்சதா எக்ஸ்பிரஸ் பண்ணணும் பார்த்தீங்களா? ஸோ எல்லாமே ரியாக்ட் மட்டுமே பண்ணணுன்றதுனால ரொம்ப சிறப்பாக அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை சூப்பராக எக்ஸலண்ட்டாக டெலிவரி பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஸ்கோப் இருக்குது இந்த படத்து ஃபுல்லாகவே அருண் விஜய் நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கதாநாயகர் ரோஷினி பிரகாஷ் அவங்களும் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரே ஜாலியாக சுற்றிட்டு இருக்க ஒரு துருதுருன்ற பொண்ணு தான். உண்மையாக சொல்லணும்னா அது அருண் விஜயோட கதாபாத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமோ, பிதாமகன்ல நம்ம சியான் விக்ரம் கதாபாத்திரம் அது அது அப்படியே எக்ஸாக்டா ஞாபகம் வரும். அந்த அதே படத்துல நம்ம லைலா ஒருத்தவங்க வருவாங்க பார்த்தீங்களா, அந்த லைலாவோட கேரக்டரா தான் அந்த ரோஷினி பிரகாஷ். ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த பிதாமகன்ல அப்படியே மேட்ச் ஆகுது இந்த வணங்கான் படத்துல. ஸோ அதனாலேயே என்னன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரெண்டு பேரோட என்னென்ன பண்ணணுமோ அது நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. அது நம்மளுக்கு வந்து அந்த பழைய பிதாமகன் பார்த்த ஃபீலும் நமக்கு இருக்கும். நமக்கு வந்து அருண் விஜயோட தங்கச்சியா நடிக்கக்கூடிய ரிதா இங்க சூப்பராக எக்ஸலண்டாக பண்ணியிருக்காங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸு செகண்ட் ஹாஃப் போகும்போது வேற லெவல் எலிவேட் பண்ணியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப உள்வாங்கி சூப்பராக நடிச்சிருக்காங்க.
இந்த 3 கதாபாத்திரங்கள் போக இந்த படத்துல வர சமுத்திரக்கனி வராரு, மிஷ்கின் வராங்க. இது ரெண்டு பேரும் சின்ன சின்ன கதாபாத்திரம் தான். ஆனா அதுலயும் சமுத்திரக்கனி வழக்கம் போல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான். ஆனா மிஷ்கினோட கதாபாத்திரம் இருக்கு பாருங்க, அட்டகாசமான கதாபாத்திரம், சரியான ரைட்டிங். ஏன்னா அவர் வந்து எந்த டைம்ல எதாவது யோசிப்பாரு, என்ன பண்ணுவார். அவர் வந்து ஒரு சின்ன சீன் தான், ஒரு 2-3 சீன் தான் வருவாரு மிஷ்கின். ஆனா வர முதல் சீன்லயே அந்த கதாபாத்திரம் எந்த மாதிரி கதாபாத்திரம், அவர் எப்படி அந்த அவரோட மனப்பான்பு எப்படி எப்படி யோசிப்பாரு, அந்த விஷயங்களை வந்து ஆடியன்ஸ்க்கு டப்புன்னு புரிகிற மாதிரி கிறிஸ்ப் அண்ட் கிளியரா கொடுத்துருக்காரு பாலா. பாலாவோட சிக்னேச்சர் சீன்னே சொல்லலாம் அந்த மிஷ்கின் வர காட்சிகள் எல்லாமே. அதனால தான் இந்த படத்துல மிஷ்கின் கதாபாத்திரம் வந்து பின்னாடி செகண்ட் ஹாஃப்ல ஒரு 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 விளைவு ஒன்று பண்ணோம், ஒரு ரைட்டிங் ஒன்று பண்ணோம். அந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு நம்பும்படியா இருக்கு. அந்த மிஷ்கின் கதாபாத்திரம் இல்லாம வேற யாரும் போட்டிருந்தாலும் அது நம்மளுக்கு ஒட்டி இருக்கவே ஒட்டி இருக்காது. இது போக நம்ம இந்த படத்துல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு சில காமெடியா தான் போகுது, பிதாமகன் மாதிரியே தான் இருக்கு. லைலா அந்த பிதாமகன் ஃபார்மேட்ல தான் போகுது. செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பிதாமகன் ரேஞ்சுக்கு எதிர்பார்த்துறாதீங்க, ஒரு மாதிரியா தான் போகும். செகண்ட் ஹாஃப் போகும்போது தான் இந்த படம் வந்து கொஞ்சமா சிச்சுவேஷன் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிய முடியுது. படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து அருண் விஜய் பேச மாட்டாரு, அவரு காது கேட்காது, பேச முடியாது. அவர் வந்து என்ன பேச வராரு அப்படின்றத பின்னாடி வர ஒரு பாட்டை பிளேஸ் பண்ணி அதை புரிய வச்சிருப்பாங்க நமக்கு. அந்த தாட் ப்ராசஸே செம்மையா இருந்தது. பாலாவோட டச் அண்ட் சூப்பர் இருந்தது. சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கு சூப்பர்பாக இருந்தது. இந்த காட்சியை நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு எலிவேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அந்த சாங் இருந்தது. ஸோ எல்லாமே செம்மையா இருக்கு அந்த படத்துல, எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதாபாத்திரங்கள் வடிவமைப்பை பார்த்தீங்கன்னா பிதாமகனை ஞாபகப்படுத்துது. அப்படியே பிதாமகனோட சாயில் இருக்கு. பட் படம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு, மாஸ்டர் டச்னே சொல்லலாம். எனக்கு வந்து இதுல ஒரு சில சீன் வந்து ஒட்டலை அப்படின்னு சொல்ற சீன் வந்து பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் வந்து செம்மடி வாங்குவாங்க ஃபெரியில. அவங்க ஏன் அவ்வளோ உழுந்து வந்து லவ் பண்றாங்க? அந்த பாலாவோட டச் அங்கே இருக்கு. பாலாவோட இது வந்து ஒரு கொஞ்சம் வைலன்ஸ் கொஞ்சம் ராவாக தான் இருக்கும், அதெல்லாம் அக்ரி பண்றேன். ஆனால் அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் உண்டான அந்த லவ் ஏன் அப்படின்றதுக்கான ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் ப்ராப்பராக நமக்கு சொல்ல நம்மளை ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் எமோஷன்ஸ் அதிகமாக அந்த படத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. ஏன்னா இந்த படமுமே படம் பார்த்து முடியும் போது ஒரு கனத்த இதயத்தோட தான் நம்ம படம் முடிஞ்சு வெளியே வர முடியும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு இம்பேக்டை கொடுக்கும் கண்டிப்பாக. அந்த கிளைமேக்ஸ் வந்து அந்த மாதிரி சீன் தான் இருக்காது. அது என்னன்னு நான் சொன்னேன்னா நான் வந்து நீங்கள் படம் பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மொத்தமாக இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2K கிட்ஸுக்கு எப்படி சத்தியமாக எனக்கு தெரியாது. 90s கிட்ஸுக்கு பாலாவோட படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்கள் அந்த சேது, நந்தா அந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த படம் உங்களுக்கு பெஸ்ட். அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீன்ஸ் இருக்குது. அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்த நிறைய மூவிஸில் இந்த கார்கி, மகாராஜா இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய வந்த சீன்ஸ் இதில் இருக்குது. அந்த சீனை வந்து அப்ரப்டாக நம்ம வந்து சீனை வச்சு புரிய வச்சிருக்கலாம். அந்த அந்த மூணு மூஞ்சிங்களை காமிச்சிட்டு இதுங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சிருக்கலாம். இருந்தாலும் அதை சீனாக காமிச்சு அந்த சீனை வந்து ஒரு ஆஃப் டியூட்டியில் நம்மளுக்கு காட்டும் பொழுது நமக்கு ரொம்ப ஒரு கனத்த இதயத்தோட தான் நம்ம இந்த படத்தை பார்க்குற மாதிரி ஆயிடுது. அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்மளுக்கு பார்த்தாலே புரியும், புரிய வைக்கணும். அதான் ஒரு டேரக்டரோட சக்ஸஸ்னே சொல்லலாம். ஆனால் அது ஆஸ் யூஷுவல் பாலா படம்ன்றதுனால அது ரொம்பவும் பயங்கரமாக காமிச்சு ரொம்பவும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மன நெருடலோட இருந்தது இந்த படம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் இருக்கிறதுனால இந்த படத்தில் வந்து எப்படி தான் வந்து யூபாரி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு எனக்கு முதல்ல தெரியல. இந்த படம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 18+ தான். ஏன்னா அந்த மாதிரி சமாச்சாரம் தான் படத்தில் இருக்குது. சரி, எனியோ நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் தேட்டர்ஸில் போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு படத்தோட ரிவ்யூவோட உங்களோட சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் பிரஸ்னா. நன்றி, வணக்கம்.